குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
சிகிச்சைக்காக போயிருக்காரு.
அவர் கண்ணு குருடுன்னு அர்த்தம். சைக்கிள் ஓட்டினார் சாக்கோ சிக்காகோவில் பார்க்கல Edappadi. அவரால் ஓட்ட சொல்லுங்க, சைக்கிளை பார்க்கலாம்.
அடுத்தடுத்த குற்றச்சாட்டு முன் வச்சிருக்காரு. அதாவது
அனைத்து துறைகளிலும் வந்து முறைகேடுகள்.
அதாவது Edappadi க்கு வைத்தறிச்சல், அவருக்கு இன்னைக்கு நெருக்கடி, அவர் கூட இருந்தவங்கலாம் இருப்பாங்களான்ற ஒரு சந்தேகம் வந்துருச்சு. அதனால அவருக்கு என்ன சொல்றதுன்னு தெரியாமல் பேசிக் கொண்டிருக்கிறார். தளபதி அவர்கள் மிக உடல்நலத்தோடு சிறப்பாக இருப்பதை நீங்கள்லாம் ஊடகங்களை பார்க்குறீங்க, ப்ரெஸ்ஸில் போ வருது. உங்களையுமா விலை கொடுத்துட்டு வாங்கிட முடியல, உங்களையுமா இந்தியா பூரா உலகம் பூரா இருக்கிற பத்திரிகையாளர் விலைக்கு வாங்கிட முடியுமான்னு எதையும் மூடி மறைக்கிற பழக்கம் திமுக கிட்ட கிடையாது. அதனால எங்கள் தளபதி வந்து எந்த அளவுக்கு செஞ்சிருக்கிறாரு டெய்லி பத்திரிகையில் வருது. அதையெல்லாம் வந்த பிறகு ப்ரெஸ்ஸை மீட் பண்ண போகிறாரு. போகும்போதும் மீட் பண்ணிட்டு தான் போனார், வரும்போது உங்களை மீட் பண்ணுவார், என்னென்ன சாதித்திருக்காரு என்று சொல்லுவார்.